தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Good morning, praise the Lord. இஸ்லாம் பார்ந்தவர்களே, இன்று 40வது நாளில் இருக்கிறோம். நிழல்களின் நிஜங்கள். இன்று நாம் சிந்திக்க போவது அழகான ஒரு சிந்தனை, ஆடை அப்படின்றது. ஆடையில் இயேசுனுடைய நிழல் இருக்குது, அதனுடைய நிஜம் இருக்குது. எந்த ஆடை? நீங்கள் மார்க்கு நற்செய்தியில் பார்த்தீங்கன்னா 14வது அதிகாரத்தில் இயேசுவை கெத்செமன் தோட்டத்தில் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணும் பொழுது இயேசுவோடு சேர்ந்து 11 சீடர்களுக்கு தான் கெத்செமன் தோட்டத்தில் போனாங்க. நமக்கு தெரியும், 11 பேர். யூதாஸ் இல்லை, யூதாஸ் வந்து அவருடைய வேலையை பார்க்க போயிட்டார். அதனால் இயேசுவும் 11 சீடர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அந்த 11 சீடர்கள், அதில் 3 பேர் இயேசுவுக்கு கொஞ்சம் கிட்ட இருந்தாங்க, மிச்சம் 8 பேர் கொஞ்சம் கூட தொலைவில் இருந்தாங்க. அவர்களுடைய வழக்கப்படி, யூதர்களுடைய வழக்கப்படி அவங்க நேரங்களில் தான் ஜெபிப்பாங்க. இஸ்லாமியர்கள் இன்றைக்கி ஜெபிக்கிறாங்களே, நேரத்தினுடைய ஜெபம், காலை அவங்களுக்கு அந்த டைம் இருக்கும், அந்த டைமில் தான் ஜெபிப்பாங்க. இப்போ யூதர்களுடைய ஜெபம் அப்படி தான். இயேசு மாதிரி யூதர்கள் ஜெபிக்க மாட்டாங்க. இயேசு எப்போ பார்த்தாலும் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பார், அப்பா கிட்ட பேசிக்கிட்டே இருப்பார். இயேசு கிறிஸ்து எப்பவுமே அவருக்கு இங்கே வேலையில் அப்படின்னா சாயங்காலமானால் போயிடுவார், நைட்டு ஃபுல்லாக அப்பா கூட பேசிக்கிட்டே தான் இருப்பார். அப்படி ஒரு ஜெப முறை யூதர்களுக்கு இல்லை. They pray in times, not every time. எப்பொழுதுமே ஒரு ஜெபம் என்னும் ஒரு நோக்கம் அவர்களுக்கு இல்லை, அப்படி ஒரு பழக்கம் இல்லை. அதனால தான் இயேசுனோட ஜெபத்தை பார்த்து தான் மேபி சீடர்கள் வந்து கேட்டிருப்பாங்க போல இருக்கு, நீ இப்படி ஜெபிக்கிறியே, எங்களுக்கும் அந்த ஜெபத்தை கற்றுக்கூட அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஏன்னா because Jesus did not pray in times, நேரத்தில் மட்டுமல்ல ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து is always was in touch with God, in relationship with God. அப்படி இயேசு ஜெபித்து கொண்டிருந்தார் கெத்செமன் தோட்டத்தில். ஆனால் இவர்களுக்கு நேரத்தில் மட்டும்தானே ஜெபிப்பாங்க, அதனால் அவங்க தூங்கிட்டாங்க. நைட்டு பின் என்ன செய்யறது, ஜெபிக்க முடியுமா? இயேசுனுடைய வேலை ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இயேசு வந்து வந்து கேட்டுட்டு போகிறாரு, என்னோட ஒரு மணி நேரம் கூட விழித்திருக்க உங்களால் முடியவில்லையா? இது நமக்கு தெரிஞ்ச சம்பவங்கள் தான். இந்த 11 சீடர்களும் இயேசுவும் அங்கிருந்தார்கள். படை வீரர்கள் வராங்க, இயேசுவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது 11 பேரும் போயிட்டாங்க. இதுதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு அந்த ஈவெண்ட் அப்படின்றது. ஆனால் அங்கு இன்னொருத்தர் கூட இருந்திருக்கிறாரு. மார்க்கு நற்செய்தி 14வது அதிகாரம் 50வது திருவசனம் வாசிச்சு பாருங்களேன். மார்க்கு 14வது அதிகாரம் 50வது திருவசனம். அப்பொழுது சீடர் அனைவரும் அவரை விட்டுவிட்டு தப்பி ஓடினர். இளைஞர் ஒருவர் தம் வெறும் உடம்பின் மீது ஒரு நார்பட்டு துணியை போர்த்தி கொண்டு அவர் பின்னே சென்றார். அவரை பிடித்தார்கள். ஆனால் அவர் துணியை விட்டுவிட்டு ஆடையின்றி தப்பி ஓடினார். இளைஞர் ஒருவர் ஆடையின்றி தப்பி ஓடினார். அப்போ இந்த இளைஞர் எங்கிருந்து தப்பி ஓடுறார்? ஆடையின்றி தப்பி ஓடுவது நமக்கு தெரியும். இந்த இடம் எது? கெத்செமன் தோட்டம். அப்போ இப்போது இந்த வார்த்தைகளை கொஞ்சம் மனசில் தியானித்து பாருங்களேன். கெத்செமன் தோட்டத்தில் இளைஞர் வாலிபர் ஒருவர் ஆடையின்றி தோட்டத்திலிருந்து வெளியே போகிறார். அப்போ நமக்கு பழைய ஏற்பாட்டில் அதனுடைய நிழல் யாருன்னு தெரியுது. ஜெனசிஸில் தொடக்க நூலில் 3வது அதிகாரத்தில் பாவம் செய்த பொழுது ஆதாமும் ஏவாளும் ஆடையின்றி இருப்பதாக அவர்கள் உணர்ந்தார்கள். ஆடை. அப்போ அவர்களுக்கு இருந்த ஆடை என்ன? தந்தையின் மகன் மகள் என்னும் ஒரு கிருபையின் ஆடை இருந்தது. இப்போ பாவம் வழியாக இழந்தது என்ன? இந்த ஆடையை தான் இழந்தார்கள். இந்த ஆடை இழந்தார்கள். அப்போ டெம்பரரி ஆண்டவர் என்ன செஞ்சார்? தொடக்க நூல் 3வது அதிகாரம் 21வது திருவசனம். தொடக்க நூல் Genesis chapter 3 verse 21, 20 21. மனிதன் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான், ஏனெனில் உயிருள்ளோர் எல்லோருக்கும் அவளே தாய். ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் ஆடைகளை செய்து அவர்களை அணிய செய்தார். ஒரு டெம்பரரியாக ஒரு ஆடையை கொடுக்குறார். டெம்பரரியாக ஒரு ஆடையை கொடுத்துட்டு இப்போ நீங்கள் போங்க, பெர்மனண்டாக நான் ஒரு ஆடையை தருவேன், ஆடையை தரத்துக்காக ஒருத்தரை அனுப்புவேன். ஸோ அந்த நிகழ்வு இங்கே நடக்க போகுது அப்படின்றதனுடைய ஒரு தொடக்கம் தான் கெத்செமன் தோட்டத்தில் ஆடையின்றி போகும் ஒரு வாலிபன். ஆடையின்றி தோட்டம், வாலிபன் ஆடையின்றி வெளியே போகிறான். உனக்கு ஆடையை தரதான் நான் வந்தேன், நித்தியமான ஆடையை தர, நிலையான ஆடையை தரதான் நான் வந்தேன் என்கிறார் ஆண்டவர். அது கொடுத்தாரா? கொடுத்தார். மார்க்கு நற்செய்தி 16வது அதிகாரம் 5வது திருவசனம். இயேசுனுடைய உயிர்ப்பிற்கு பிறகு, ஆனால் அவர்கள் நிமிர்ந்து உற்று நோக்கும் பொழுது கல் புரட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். அது பெரியதொரு கல். பிறகு அவர்கள் கல்லறைக்குள் சென்ற பொழுது வெண் தொங்கல் ஆடை அணிந்த இளைஞர் ஒருவர் வலப்புறம் அமர்ந்திருக்க கண்டு திகிலுற்றார்கள். அப்போது ஒரு இளைஞன் தோட்டத்திலிருந்து வெளியே வந்த பொழுது ஆடை இழந்த இளைஞன், தந்தையினுடைய அபாவனுடைய மகன் மகள் என்னும் ஆடையை இழந்த இளைஞனுக்கு, வாலிபனுக்கு, மனிதனுக்கு மகன் மகள் என்னும் ஆடையை தரதான் இயேசு வந்தார் என்பதை ரொம்ப அழகாக இந்த ஆடை அப்படின்ற வார்த்தை தொடக்க நூலிலிருந்து from Genesis in Mark 14th chapter 50th வேர்ஸில் அதனுடைய நினைவைப்படுத்தி 16:5 இயேசுனுடைய உயிர்ப்பில் அந்த ஆடையை தரார். இன்னைக்கு தந்துட்டாரா? தந்துட்டார். அப்பாவனுடைய மகனா மகளா நம்மளை மாற்றிட்டார். நம்ம வாழ்கிறோமா இல்லைன்றது நம்மளை பொறுத்தது, அது நம்மளுடைய சுதந்திரம். ஆனால் அவர் தந்து விட்டார் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. மகனாக மகளாக மாற்றினார். அதனால தான் யோவான் செய்தி 1:11, அவரை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு, அவரிடம் நம்பிக்கை கொள்பவர்களுக்கு கடவுளின் பிள்ளையாகும் உரிமையை அவர் அளித்தார். இயேசு கிறிஸ்து அளித்தார். இன்றைக்கி நம்ம மகனா மகளாக மாற்றிட்டார். குறிப்பாக திருமுழுக்கு வழியாக நம்ம மாறிட்டோம். ஆனால் அப்படி நம்ம வாழ்கிறோமா? நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம். ஜெபிப்போமா?
இறைவா, உமது அன்பார்ந்த மகனை, ஒரே மகனை இந்த உலகிற்கு தந்து எங்களை மகனாக மகளாக மாற்றிய உனது அன்பிற்காக நன்றி. ஆனால் அவ்வாறு வாழ்வதற்கு எங்களை நீர் தயார்படுத்தி ஆசீர்வதியும் ஆண்டவரே. பல முறை மகனாக மகளாக இல்லாமல் பாவம் செய்து நாங்கள் உம்மிடமிருந்து நழுவுகிறோம். இறைவா, எங்களை மன்னியும். இன்றைய நாளில் உனது மகனாக மகளாக உண்மையில் வாழ எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த ஆடையை அணிந்து கொள்ள, அந்த கிருபையின் ஆடையை அணிந்து கொள்ள எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அந்த தாழ்ச்சியை தாரும், அந்த தூய்மையை தாரும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.